நடிகர் கவின் நடிப்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஸ்டார் படம் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்த படத்தில் நடிகனாக ஆசைப்படும் கலை என்ற கேரக்டரில் நடித்துள்ளார் கவின். படத்தில் அவருடன் பிரீத்தி முகுந்தன், அதிதி போகங்கர், லால், கீதா கைலாசம் உள்ளிட்டவர்களும் லீட் கேரக்டர்களில் நடித்துள்ளார்கள். இந்த படத்தின் ட்ரெய்லர் படத்திற்கு மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை கூட்டியிருந்தது. இளன் இயக்கத்தில் வெளியான ஸ்டார் படம் கலவையான விமர்சனங்களையே பெற்றுள்ளது. இருந்த போதிலும் கவினின் நடிப்பு சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது. முன்னதாக பியார் பிரேமா காதல் படத்தின் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் இளன் ஸ்டார் படத்தை இயக்கியுள்ளார். படத்தின் முதல் பாகம் சிறப்பாக அமைந்துள்ளதாகவும் இரண்டாவது பாகம் சிறிது இழுவையாக அமைந்துவிட்டதாகவும் முன்னதாகவே யூகிக்கக்கூடிய காட்சிகள் இரண்டாவது பாகத்தில் அதிகமாக உள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த படத்தை வெற்றி திரையரங்கில் ரசிகர்களுடன் இணைந்து கண்டுகளித்திருந்தார் கவின். கவின் நடிப்பில் முன்னதாக டாடா, லிப்ட் ஆகிய படங்கள் வெளியாகி கவினுக்கு சிறப்பாக அமைந்திருந்தன. இந்த படங்கள் கொடுத்த ஹைப் காரணமாக ஸ்டார் படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ரசிகர்களது எதிர்பார்ப்பை ஸ்டார் படம் சரியான அளவில் பூர்த்தி செய்யவில்லை என்ற விமர்சனங்கள் தான் தற்போது முன்வைக்கப்படுகின்றன. விஜய் டிவியின் கனாகாணும் காலங்கள், பிக்பாஸ் என அடுத்தடுத்து தன்னை ரசிகர்களுக்கு சிறப்பாக அறிமுகப்படுத்தியிருந்தார் கவின். இந்த நிலையில் தற்போது மிகவும் விரைவாக ரசிகர்களை கவர்ந்து வரும் நடிகராக பெயர் பெற்றுள்ளார். டாடா படத்தின் அதிரி புதிரி வெற்றியை தொடர்ந்து தன்னுடைய சம்பளத்தை அதிகமாக உயர்த்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி வரும் கவின் தற்போது நடன இயக்குனர் சதீஷ் இயக்கத்தில் kiss படத்தில் நடித்து வருகிறார்.